PRAISE THE LORD. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதத்தை தியானிப்பதற்கு முன்பாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி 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 ராஜா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், திரியேக தேவனுடைய நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. தகப்பனே, வேதத்தை கேளாதவர்களுடைய ஜெபம் அருவருப்பா இருக்கிறது நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. வேதத்தை கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வாக்கு பண்ணிருக்கிறீரப்பா. உம்முடைய வேதத்தை நாங்கள் தியானிக்கிற தியானம் எங்களுக்கு இன்பமாக இருக்கிறது ராஜா. இப்பொழுதும் கூட நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. என்னை மறைத்து நீர் வெளிப்படும், நீர் பேசும். சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனாகிய கர்த்தர் இந்த தேவ செய்தியை தியானிக்கிற ஒவ்வொருவர் உள்ளத்திலும் என் கர்த்தர் இடைபடுவீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன். அப்போஸ்தலர்கள் 17ஆம் அதிகாரம் 10, 11, 12 இந்த 3 வசனத்தை நம்ம படிப்போம். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் 17, அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 10, 11, 12. உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜப ஆலயத்திற்கு போனார்கள். 11. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கியில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். 12. அதனால் அவர்களில் அநேக பேரும் கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசமாய் இருந்தார்கள். பாத்தீங்கன்னா பவுலும் சீலாவும் போயிட்டு ஒரு ஒரு இடமா போயிட்டு ஊழியம் செய்யறாங்க, ஒரு ஒரு பட்டணமா ஊழியம் செய்யறாங்க. பாத்தீங்கன்னா ஒரு பட்டணத்துல வந்து எல்லாருமே வந்து கர்த்தருடைய வார்த்தையை வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது இல்லையா? கொஞ்சம் பேரு வாஞ்சையா கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வாங்க, கொஞ்சம் பேரு அந்த வார்த்தையை வந்து நிராகரிக்கிறது மட்டும் இல்லாம அந்த போதிக்கிறவர்களையும் அவமரியாதையா பேசி அந்த பட்டணத்தை விட்டு வெளியில தள்ளணும் அப்படின்னு பாக்குறாங்க. பவுலையும் சீலாவையும் அப்படிதான் என்ன பண்றாங்க, சில பேர் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறாங்க, சில பேர் வந்து வேற பட்டணத்துக்கு போக சொல்லும்படி அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்றாங்க. அவரும் அந்த பட்டணத்திலிருந்து வேற பட்டணத்துக்கு போயிடுறாரு. வேற பட்டணத்துக்கு போகும் பொழுது அந்த பெரோயா என்ற பட்டணத்துல இருக்கிற ஜனங்கள் என்ன பண்றாங்களாம், அந்த பட்டணத்தார் மனவாஞ்சையாய் என்ன பண்ணாங்களாம், வசனத்தை ஏற்றுக்கொண்டார்களாம். அதாவது நமக்கெல்லாம் எப்படி இருக்கணும்னு ஒரு ஆசைனா, நம்ம ஒரு குணசாலியான ஸ்திரீயா இருக்கணும். பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்கள் கூட ஒரு குணசாலியான ஒரு நபரா இருக்கணும். கரெக்டுங்களா? அப்படி நமக்கு ஆசை இருக்கு. அதுக்கான வார்த்தையை தான் இதை சொல்றோம். என்னன்னா, அந்த பட்டணத்தார் வந்து மனவாஞ்சையாய் வசனத்தை வந்து ஏற்றுக்கொண்டாங்களாம். பவுலும் வந்து பிரசங்கிக்கும் பொழுது அந்த வார்த்தையை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, மனசுல இருந்து வாஞ்சையா, ரொம்ப வாஞ்சையா மனசுல இருந்து அந்த வார்த்தை என்ன பண்ணாங்களாம், ஏற்றுக்கொண்டாங்களாம். அது மட்டும் இல்லாம, ஓ காரியம் இப்படிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், அடுத்த முக்கியமான வார்த்தை, தினம்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்களாம். இப்ப நம்ம ஜெபிக்கும் போது சொன்னோம் இல்லையா, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவங்க என்ன பண்ணாங்களா, இதுல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, இந்த 11ஆம் வசனத்துல, தினம்தோறும். இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை மட்டும் கிடையாது, தினம்தோறும் என்ன பண்ணாங்களா, ஒரு சில சகோதரிகள் வந்து சொல்லுவாங்க, இது போல நீங்க யூடியூப்ல போடுற வசனத்தை நாங்க கேக்குறோன்றாங்க. அது எப்படின்னா, ஒரு தடவை கேக்குற நீங்க தினந்தோறும் போய் கேளுங்க. இப்போ இந்த ஒரு தடவை தேவ செய்தி கேட்டேன், கேட்டுட்டேன் அவ்வளவுதான், அப்படி கிடையாது. அந்த தேவ செய்தியை திரும்ப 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 கேட்கலாமே. நாங்களாம் அப்படிதான் பண்ணுவோம். இப்ப எங்க பாஸ்டர் வந்து பேசுற மெசேஜை என்ன பண்ணுவோம்னா, தினந்தோறும் எது தடவை கேட்போன்னு எனக்கே தெரியாது. அந்த சாமா தொலைக்க எவ்வளவு நேரம் ஆகுதோ அவ்வளவு நேரமும் கேட்பேன். துணி துவைக்க எவ்வளவு நேரம் ஆகுதோ அவ்வளவு நேரம் கேட்போம். அப்ப நீங்க நினைக்கலாம், ஐயோ வேலை செய்யும் போது தான் கேட்கணுமானா, இல்ல, வேலை செய்யற நேரம் கூட அந்த விட மாட்டேன்னு சொல்ல வரேன். வேலை செய்யற நேரத்துல கூட நம்ம என்ன பண்ணலாம், கர்த்தர் வார்த்தைய கேட்டுக்கிட்டே நம்ம என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஏன்னா இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, நம்ம சபையில கேட்டு போயிட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னு கிடையாது. இப்போ என்ன சொல்றது, நான் ஆல்ரெடி சொன்னதுதான். அந்த காலத்துலலாம் வந்து குளிர் சாதன பெட்டி யார் இடத்துலயுமே இல்லை, கரெக்டுங்களா? இப்ப எனக்கு எல்லா இடத்துல இருக்குல்ல, ஃப்ரிட்ஜுனா எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே வந்து ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு அந்த காலத்துல ஃப்ரிட்ஜுனா ஒரு வீட்டுல இருந்தா அப்ப பெரிய பணக்காரங்கப்பா அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு பாருங்க, எல்லார் வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு. ஒரு ஓலை வீடா இருக்கும், ஓலை குடிசை வீடா இருக்கும், உள்ள எட்டி பார்த்தா ஃப்ரிட்ஜ் இருக்கும். நாங்க காஞ்சிபுரத்துல இருக்கும் பொழுதே அங்க பாத்தீங்கன்னா எங்க எதிர் வீட்டுல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஓலை வீடு, எங்களுதாவது ஓட்டு வீடு, எங்க எதிர் வீட்டுல இருக்கிறவங்க வந்து மாடி வீடு. ஆனா எங்களுக்கு அந்த வீட்டுக்கெல்லாம் பின்னாடி பாத்தீங்கன்னா குடிசை வீடு தான் இருக்கும். அவங்க ரொம்ப குடிசை வீடா இருக்கும். ஆனா அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா டிவி இருக்கும், நிறைய பொருட்கள்லாம் இருக்குமா. அப்ப எங்க எதிர் வீட்டுல இருக்கவங்க சொல்லுவாங்க, குடிக்கிறது கூழு, குளிக்கிறது பன்னீரா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, பழமொழிலாம் பேசுவாங்க. ஏன்னா சின்ன சின்ன குடிசை வீட்டுல கூட என்ன இருக்கும், இந்த ஏசி, டிவி, இது அது இதுன்னு எல்லாமே இருக்குது. இப்ப எல்லார் வீட்டுலயுமே எல்லாம் இருக்குது இல்ல? அப்போ இல்லைன்னா கூட நம்ம என்ன பண்றோம், வாங்கி யூஸ் பண்ணி அது எப்படிதான் இருக்குன்னு பாக்குறோம். கரெக்டுங்களா இல்லையா? நமக்கு இல்லைங்க, இதெல்லாம் பணக்காரங்க மட்டும்தாங்க அப்படின்னு நம்ம சொல்றது இல்லையே. ஏன் அவன் அனுபவிக்கிறான்னா நம்ம அனுபவிக்க கூடாதா? நம்ம பிள்ளைங்க அனுபவிக்க கூடாதா? அது நமக்கும் சொந்தமானது தானே அப்படின்னு வாங்குறோம். கரெக்டுங்களா? விலை உயர்ந்துதான் இருந்தாலும் நம்ம வாங்கி அதை அனுபவிக்கிறோமா இல்லையா? உண்மையா சொல்லணும், எல்லாருமே அனுபவிக்கிறோம். கரெக்டுங்களா? ஆனா இப்ப எல்லார் கையிலுமே போன் இருக்கு, எல்லார் கையிலுமே போன் இருக்கு. நைட் தூங்கும் போது கூட போனை பக்கத்துல வச்சுப்பாங்க. சமையல் போகும்போது சமையல் கட்டுக்கு எதுங்க போனு? எங்க சரி பாத்ரூம் ஏன் போனு சொல்லக்கூடாது. என் தம்பி போனை கூட பாத்ரூம் எடுத்துன்னு போயிடுவான். நான் சொல்லுவேன், என்கிட்ட தண்ணியில கிண்ணில விழ போதுறான்னு, நானு தண்ணியில விழுந்துட போதுறான்னு. போன் இல்லாம இருக்க மாட்டான், போன் இல்லாம எங்கேயுமே இருக்கவே மாட்டான். போன் பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்வான். டே போன் பாக்குற இடமாடா அது அப்படி கேட்பான். நான் போனை பார்த்துக்கினே இருப்பான். பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, அந்த போன்ல கூட நம்ம தேவ செய்தியை வந்து இது பண்றோம், டவுன்லோட் பண்றோம். அதையே நம்ம கேட்க கூடாது. தேவ செய்தி என்ன பண்ணக்கூடாது, போன்ல கேட்க கூடாது. ஒரு அம்மா சொல்றாங்க, எங்க வீட்டுல டிவி இல்ல, சின்ன டிவி, சின்ன போன் வச்சிருக்குது, அந்த போன்ல உட்காந்து சீரியல் பாக்குது. எப்படி கத்துக்கிறாங்க பாத்தீங்களா? டிவில சீரியல் வரலையா, டிவில நெட்டு இல்லையா, டிவிக்கு வந்து அந்த மாசம் கேபிள் கனெக்ஷன் போடலையா, போன் எடுத்து ஜியோ டிவியை அப்லோட் பண்ணி, ஜியோ டிவின்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உக்காந்துன்னு சன் டிவி பாக்குது. எவ்வளோ பெரிய ஆளுங்களா இருப்பாங்க பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், வயசானவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுது. உண்மையா எனக்கு கூட தெரியாது, எங்க அம்மா பார்க்க போய் தான் எனக்கே தெரியும், ஓ இப்படி இருக்குதா அப்படி சொல்லிட்டு. நான் நினைப்பேன் எங்க அம்மாக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு. ஆனா கேட்டா எங்க அம்மாக்கு எல்லாமே தெரியுது, எனக்கு தான் தெரியல வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கர்த்தருடைய வார்த்தையை டவுன்லோட் பண்றோம், போடுறோம். நம்ம என்ன பண்றோம், கேட்கலாம் மாட்டோம். சபையில ஒரு தடவை கேட்கறோமா, முடிஞ்சு போச்சு போயிடுறோம். அப்படி கிடையாது. நம்ம கேட்கறது மட்டும் இல்லாம அநேகரும் கேட்கும்படி நம்ம என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். இப்ப இத பாருங்களேன், ஒரு தடவை தான் கேட்டு பாருங்களேன். இன்னைக்கு நான் அது மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இன்னைக்கெல்லாம் அவங்க பெரிய பெரிய ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க. உண்மையா எனக்கே கர்த்தர் வார்த்தையை சொல்லி ஆலோசனை சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், உண்மையா எனக்கு சந்தோஷம் தான். இப்ப கூட பாருங்க, ஏதாவது நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, டப்புன்னு என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட்லாம் வந்து எனக்கு ஏதாவது தெரியலன்னா எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன். சமையல் ஏதாவது தெரியலன்னா ஃபோன் பண்ணி, அம்மா இது எப்படிமா பண்ணணும் கேட்பேன். இப்படி வேக வைக்கணுமா, இப்படி இறக்கணுமா அப்படிலாம் கேட்பேன். எங்க அம்மா உடனே ஃபோன்ல சொல்லுவாங்க. எங்க அம்மாட்ட கேட்கறதுக்கு கேட்காமலே இருக்கலாம், கத்தி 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 சொல்லின்னு இருப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் பாருங்க, எங்க அம்மாட்ட கேட்கறதே கிடையாது. யூடியூப் போவோம், டக்குன்னு பாமுக்குவேன், தெரிஞ்சிருது, அழகா சொல்லிடுறாங்க. அவங்க ஆக்ஷன் அழகா பண்ணி காமிச்சிடுறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணலாம், பைபிள்லயும் படிக்கணும். புரியாத பட்சத்துல எனக்கு தெரியலங்க, எனக்கு எழுத படிக்க தெரியலங்க, அதுக்கு நீ கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் எல்லாத்துக்குமே என்ன பண்ணிருக்காரு, ஒரு வழி வச்சிருக்கிறாரு. போனீங்களா யூடியூப்ல போய் Jesus Loves All press பண்ணீங்களா, அதுல பாத்தீங்கன்னா நிறைய தேவ செய்தி இருக்கு. பிளே லிஸ்ட்ல போனீங்கன்னா பாஸ்டர் மெசேஜ் இருக்கு, எங்க மெசேஜ் இருக்கு, ஆன்லைன் சண்டே ஸ்கூல் இருக்கு, விபிஎஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. உக்காந்துன்னு அழகா டச் பண்ணி பார்த்து கேட்கலாமே. கேட்கறதே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒன்னே ஒண்ணு, அத்தோட அடுத்த வாரம் அப்படி கிடையாது. தினந்தோறும் கேட்ட மெசேஜே கேட்கலாம், கேட்காத மெசேஜ் நிறைய இருக்கு, எல்லாம் போயிட்டு கேட்கலாமே. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கேட்கறோமோ அவ்வளவு நமக்கு லாபம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஆராய்ச்சி பண்றோமோ, கர்த்தர் வார்த்தையை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆராய்ச்சி பண்றோமோ அவ்வளவு நமக்கு லாபம் தான். சகல பிரயாசத்திற்கும் பலன் உண்டு. உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். சும்மா பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. அதாவது என்ன பேசுறதுன்னா வெட்டி பேச்சு, வீண் பேச்சுகள் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை பேசுறதுல மிகுந்த லாபம். பாருங்க, பவுல் வந்து கர்த்தரை பத்தி சொல்லும் பொழுது பவுலுக்கு கிடைச்ச பேர் என்ன தெரியுமா? வாயாடி. இதோ வாயாடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இவன் நம்மை அறியாத விக்கிரகங்கள் அறியாத இயேசு என்ற ஒருவரை குத்தி பேசுறாங்க. இத மாதிரி பேசும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க கூட வாதாடி இருக்க மாட்டாராம். அந்த பட்டணத்தை விட்டு வேற பட்டணத்தை போயிடுவாராம். அந்த பட்டணத்தை விட்டுட்டு வேற பட்டணம் போயினே இருப்பாராம். உண்மையா பவுல் பாடு உண்மையா ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலைல கூட நான் உட்காந்துட்டு இந்த சேரெல்லாம் பார்த்தேன்னா எல்லா சேர் காலியா இருக்கும்போது நான் ஒன்னே ஒண்ணு நினைச்சேன், ஏன் ஆண்டவரே இத்தனை வருஷம் வந்து நாங்க இங்க ஜெபிச்சுன்னு இருக்கிறோம், ஒரு ஆத்துமா கூட வந்தா நிலைக்க மாட்டுறாங்களே, இப்படி போயிடுறாங்களே, இன்னும் இந்த சேரெல்லாம் காலியா இருக்கே, எப்பதான் இவ்வளோ சேர் ஃபில் ஆக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், யோசிச்சேன். ஆனா பவுல் பாருங்களேன், ஜாலியா அவருக்கு இந்த பட்டணத்தார் ஏத்துக்கலையா அடுத்த பட்டணத்துக்கு போயே இருப்பாரு. ஆனா ஜாலின்னு நம்ம சொல்றோம், அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு தானே தெரியும், அவர் மனசுல வேதனை சொல்லி அறியாது. கரெக்டுங்களா? அந்த மாதிரி பாருங்க, அவரு நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான கவலைகள், ஊழியம் செய்யறவங்களுக்கும் கவலை இருக்குன்றது இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பவுலை பார்த்து கத்துக்கிட்டா தெரிஞ்சிரும். அந்த பட்டணத்தார் பாருங்க, எவ்வளவு மன வாஞ்சையா பவுல் பிரசங்கிக்கிற வார்த்தையை கேட்டுக்கொண்டாங்க. கேட்கறதுனா என்னன்னா ஏற்றுக்கொண்டார்கள் எழுதியிருக்கு. ஏற்றுக்கொண்டார்கள் அந்த வார்த்தையின்படி நடக்கிறது. சும்மா கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல போட்டுடல. இப்ப பசங்க கிட்ட வரோம், மா இதெல்லாம் முடிச்சிருமா அப்படின்னு ஸ்கூல்ல வந்து மிஸ் சொல்றாங்கன்னா, பிள்ளைகள் ஆசிரியர் சொன்ன காரியத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு எப்படி தெரிய வரும்னா, அது அவங்க அழகா முடிச்சுட்டு அடுத்த நாள் எடுத்துன்னு போறாங்க பாருங்க, அப்பதான் சொல்லுவாங்க, பரவாயில்லையே நான் சொன்னதெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு செஞ்சிட்டியே. அவங்க ஆசிரியர்கள் சொன்னதை கேட்டுட்டு டீச்சர்ஸ் அவங்க சொல்லுவாங்க, வேற வேலை இல்லை, நம்ம அதை பண்ணணுமா அப்படி சொல்லிட்டு பாட்டு விளையாடிக்கின்னு இருந்தாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? டீச்சர் சொன்னதை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, கீழ்ப்படியவில்லை. இப்ப நம்ம போதிக்கிற வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தைய வீட்டுல போய் கேட்டு அனலைஸ் பண்ணி நம் வாழ்க்கைய மாற்றும் போதுதான் என்ன அர்த்தம்னா அந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டோம்னு அர்த்தம். ஆனா அந்த வார்த்தையை கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போயிட்டோம்னா நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை, கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை அப்படின்னு அர்த்தம் ஆயிடுது. கரெக்டுங்களா? அந்த பட்டண ஜனங்கள் எல்லாருமே மனவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்களாம். தினந்தோறும் வேத வாக்கியங்களை என்ன பண்ணாங்களா? ஆராய்ச்சி பண்ணாங்களாம். அந்த காலத்துல நான் பைபிளா இருந்திருக்கும்? இல்ல. கரெக்டுங்களா? ஆனா பவுல் சொன்ன வார்த்தைகளை நிச்சயம் என்ன பண்ணிருப்பாங்க? எழுதியிருப்பாங்க. நான் உங்களை குற்றம் சொல்லல, சரிங்களா? இது வரைக்கும் நாங்க சபைக்கு போகும் பொழுது நோட்டு பேனா இல்லாம போனதே கிடையாது. நோட்டு பேனா இல்லாம போனதே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க என்ன பண்ணுவோம், எழுதி வச்சுக்கிட்டு வீட்டுல போய் என்ன பண்ணுவோம், கர்த்தாவே இந்த வசனத்தின் வழியா நீங்க என் கூட இந்த பேசியிருக்கீங்கப்பா சொல்லிட்டு அந்த வசனத்தை நம்ம என்ன பண்ணுவாங்க, அனலைஸ் பண்ணி அதை ஏற்றுக்கொள்வாங்க. கரெக்டுங்களா? ஏன்னா நீங்க உபவாசம் இருந்து ஜெபிக்க வரீங்கன்னா அதுல வர ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்ல. கரெக்டுங்களா இல்லையா? அப்ப நம்ம உபவாசத்தோட வந்து ஜெபிக்க வரோம், வசனத்தை கர்த்தர் போதிக்கிறாரு. அந்த போதிக்கிற வசனத்துல கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல வராரு, என்ன சொல்ல வராரு? தினந்தோறும் என்னுடைய வேதத்தை ஆராய்ச்சி பண்ணு. அப்ப நீ என்ன பண்ணணும்? பைபிள் மட்டும் இல்லாம ஒரு நோட்டு பேனா. இப்ப இது பாத்தீங்களா, கீழே இருக்கு பாத்தீங்களா டைரி. இந்த டைரி ஃபுல்லாவே நான் எழுதி வச்சிருப்பேன். இத மாதிரி நிறைய நோட்டுங்க, நிறைய டைரி என்ன பண்ணுவேன், வச்சுக்கின்னு எழுதிக்கினே இருப்பேன். ஒரு ஒரு வசனம் என்னைக்காவது நான் திறந்து பார்த்தேன்னா, எப்ப திறந்து பார்த்தாலும் அந்த வசனம் என் கூட பேசும். அதே மாதிரி நீங்க வீட்டுக்கு போன உடனே பைபிள் படிக்கிறீங்கல்ல, பைபிள் படிக்கும் போது ஒரு நோட்டு பேனா எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு டேட்டு போட்டுட்டு, இன்னைக்கு டேட்டு நான் 20/6/2024 டேட்டு போட்டுட்டு ஆண்டவர் உங்க கூட என்ன பேசினாரு அப்படின்னு என்ன பண்ணோம், எழுதி வைக்கணும். தினந்தோறும் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணு, அதை எழுதி வைக்கணும். தினந்தோறும் வேதத்தை நான் ஆராய்ச்சி பண்ணுவேன் அப்படின்னு என்ன பண்ணோம், எழுதி வைக்கணும். கண்டிப்பா நான் அப்ப உங்களுக்கு வந்து ஒரு தீர்மானம் பண்ணுவீங்க, ஆமா டெய்லி நம்ம வேதத்தை ஆராய்ச்சி பண்ணணும், ஒரு நாளும் நம்ம விடக்கூடாது.
அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், எழுதி வைக்கணும். அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, இப்போ வேலைக்கு போறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேதத்தை ஆராய்ச்சி பண்ண நேரமே இருக்காது. அதுக்கு தான் நான் சொன்னேன், இப்ப இந்த யூடியூப் மாதிரியான காரியங்கள், ஃபேஸ்புக் மாதிரியான காரியங்கள் இல்ல கர்த்தருடைய வார்த்தை போட்டுட்டு வச்சிருக்கிறோம். நம்ம என்ன பண்ணலாம், அது போகும்போதும் வரும்போதும் காதுல ஹெட்செட்லாம் வச்சுக்கிட்டு நம்ம கர்த்தர் வார்த்தை கேட்கலாமே, தப்பு ஒன்றும் கிடையாது. அசிங்கம்னா என்ன இருக்குது? எத்தனையோ பேர் ஹெட்செட் வச்சுக்கின்னு பாட்டு, சினிமா பாட்டு கேட்டுக்கினே இருப்பாங்க. அதுல அந்த பாட்டுல என்னதான் இருக்குமோ ஒன்றும் தெரியாது. காலைல இருந்து நைட் வரைக்கும் பாட்டு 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 பாட்டு. ஒரு தடவை கூட இந்த பெக்மன் ஐயா பாட்டை காதுல கேட்டு பார்த்தது கிடையாது. எம்ஜிஆர் பாட்டுனாவோ, சினிமா பாட்டு, ரஜினி பாட்டு, மோகன் பாட்டு, அப்படியே மெய் மறந்து ஒரே பாட்டு. எதுக்கிட்ட போர் அடிக்குதான். என்னங்க போர் அடிக்குது? பாட்டு ஒரே பாட்டு, இதுதான். இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், அப்படி நீங்க பாட்டா கேக்குறதுக்கு கர்த்தர் வார்த்தையா கேளுங்களேன். அது கஷ்டம், அது கஷ்டமா இருக்குது. ஏன் கேட்டா என்ன தப்பா? அது பாவ செயலாது. கர்த்தர் வார்த்தையை கேட்கறது பாவ செயலாது. அது வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கர்த்தர் வார்த்தையை கேட்கறதுக்கு கூச்சமா இருக்குது. இதே பாட்டெல்லாம் வைக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், இத மாதிரி இந்த நம்ம லிங்க் எல்லாம் அனுப்புறோம், நீங்க அதை ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னா, அது எப்படி சிஸ்டர் வைக்கிறது, கூச்சமா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஷேர் சாட்ல பாட்டுங்க வரும், பாட்டா வைப்பாங்க ஷேர் சாட்ல. அது ஒரு ஆப், உங்களுக்கு தெரியாது வச்சுக்கோங்க, இருக்கு. அதுல இருந்து பாட்டா ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கின்னு போயினே இருப்பாங்க. பாப்பேன், நான் கண்டுக்கவே மாட்டேன். என்ன பண்ணுவேன், அவங்க அப்படிதான் அப்படி சொல்லி நமக்கு என்ன பண்ணணும், போயிட்டே இருக்கணும். இது சில நேரங்கள்ல நல்லது செய்யறதுக்கு கூச்சமா இருக்குது. ஏதோ ஒரு காரியத்தை செய்யறதுக்கு கூச்சம்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லை பாருங்களேன். கரெக்டுங்களா? இப்போ வந்து உங்க பசங்க கிட்ட போயிட்டு, நீ நல்லா இருப்பமா, நீ எப்போ சூப்பரா இருப்ப, நீ வாலாவே இருக்க மாட்ட, தலையாதான் இருப்ப, கீழே இருக்க மாட்ட, மேலதான் இருப்ப நம்ம சொல்றதுக்கு நிறைய பேருக்கு கூச்சமா இருக்குது. திடீர்னு எப்படிங்க நல்ல வார்த்தையை சொல்றது? இதே எரும மாடு உருப்படவே மாட்டேன், வாயில சரளமா வருது அப்படியே. கரெக்டுங்களா? ஏன்னா நம்ம உலக ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு ஒத்த வேஷத்தை தரித்து தான் நம்ம போயின்னு இருக்கிறோம். கரெக்டுங்களா? இப்ப பாருங்க, அவங்களும் அந்த பட்டண ஜனங்களும் விக்கிரகங்களை வணங்குறவங்களா இருந்திருப்பாங்க. அந்த பட்டண ஜனங்களுக்கும் ஒன்னும் பவுல் சொன்ன உடனே ஏத்துக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. ஆனா அவர் சொன்ன வார்த்தையை அவங்க அனலைஸ் பண்றாங்க. ஒரு சிலர் அவரை வேணான்னு தள்ளினாலும் ஒரு சிலர் என்ன பண்றாங்களா, அதை பாருங்களேன். இதுல நான் ஃபுல்லா படிச்சுதான் சொல்லிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன் பாருங்களேன். 32ஆம் வசனம், மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்ட பொழுது சிலர் இகழ்ந்தார்கள். சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். புரியுதுங்களா? மரித்தோரின் உயிர்த்தெழுதல்னா மரிச்சவங்க எல்லாம் ஒரு நாள் உயிரோட எழுந்திருப்பாங்க. இயேசு கிறிஸ்துடைய நியாய தீர்ப்பு நாள் ஒண்ணு இருக்கு, மரித்தோர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நியாய தீர்ப்பு நாள் ஒண்ணு இருக்குன்னு அவர் என்ன பண்றாரு? பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணும் போது சில பேர் என்ன பண்றாங்கன்னா இகழ்ந்தார்கள். இகழ்ந்தார்கள்னா கேலி பண்றாங்க, இவனுக்கு வேற வேலையே இல்லை. கரெக்டுங்களா? இன்னைக்கும் உலக ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? சும்மா சர்ச்சில் கத்திக்கினே இருக்கிறாங்க, என்னதான் கத்துறாங்களோ, என்ன கத்துறான், பாட்டு கத்திக்கினே இருக்கிறான், அந்த சவுண்ட் நமக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, போடுறா டேப் ரிகார்டு பாட்டு. என்ன பண்றாங்க? கேலி பண்றாங்க. நம்மளை கேலி பண்றதால தான் என்ன பண்றாங்க, பக்கத்துல அவன் பாட்டு போட்டுக்கினே இருக்கிறான். நம்ம பிடிக்கல, அவனுக்கு பிடிக்கல, இகழ்றார்கள். சிலர் என்ன சொல்றாங்களா, நீ சொல்றத இன்னொரு தடவை கேட்கலாம் போப்பா அப்படின்றாங்களாம். அப்ப அதுக்கு அவருக்கு எப்படி ஒரு மனசு கஷ்டத்தை கொண்டு வருது. இப்படி இருக்க பவுல் அவர்களை விட்டு போய்விட்டான். அதான் சொன்னது போல கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அவங்க யாராவது அசட்டை பண்ணாங்கன்னா கர்த்தர் அங்க என்ன பண்ணுவாரு, பேசினே இருக்க மாட்டாரு, அங்க விட்டு வேற ஒருத்தர் போயிட்டு போயினே இருப்பாரு. கரெக்டுங்களா? சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகள் ஆனார்கள். இந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. மேல இருக்கிற வார்த்தை ரொம்ப கஷ்டமா இருந்தது, கீழே இருக்கிற வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா சில பேர் வேணான்னு வெறுத்தாலும் ஒரு சிலர் விசுவாசித்து பற்றி கொண்டார்களாம். அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியோனிசியு என்பவனும் தாமாரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள். அவர் அந்த பட்டணத்துல மார்ஸ் என்ற ஒரு மேடையில தான் நின்னு பேசிட்டு இருக்காரு. அந்த மார்ஸ் மேடையில இருக்கிற நியாயாதிபதிகளில் தலைவர்லா இருக்கிற ஒருத்தரே விசுவாசிக்கிறான். எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? அதாவது எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நிறை குடம் குலுங்காது குறை குடம் தான் குலுங்கும்னு சொல்லுவாங்க. நல்லா படிச்சு நல்லா இது பண்ணான் பாத்தீங்களா, அவன் ஜீனியஸ் கிடையாது. கர்த்தர் வார்த்தையை விசுவாசிக்கிறான் பாருங்க முழு மனசா, அவன் தான் விசுவாசி. அங்க இருக்கிற அந்த நியாயாதிபதிகள்ல இருக்கிற ஒருத்தர் வந்து படிச்சவரா இருந்தாலும் தன்னை தாழ்த்தி வார்த்தையை கேட்டார் பாருங்க, அவன் தான் ஜீனியஸ். அது மட்டும் இல்லாம தமரி, தாமரி என்னும் ஒரு பேர் உள்ள ஒரு ஸ்திரீ, அவங்களும் விசுவாசிச்சாங்களாம். பரிசுத்த வேதாகமம் எவ்வளவு பெரிய புஸ்தகம். பவுல் பிறந்து எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது? பவுல் பிறந்து பல வருடங்கள், பல ஆயிரம் நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது. இன்னைக்கும் பவுலை பத்தி பேசுறோம், பெரிய விஷயம். ஏன்னா பவுல் புதிய ஏற்பாடுல நிறைய நிருபங்கள் எழுதினாரு. இப்படிப்பட்ட பரிசுத்த வேத புத்தகத்துல பவுல் பேர் இருக்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா தாமரி என்ற ஒரு பெண்ணுடைய பேர் இருக்கிறது ஆச்சரியப்படணும். ஏன்னா ஒரு சாதாரண மனுஷங்க, அவங்களுடைய பேர் இந்த பரிசுத்த வேத புத்தகத்துல எழுதியிருக்கு. ஏன்னா அவங்க கர்த்தரோட வார்த்தை விசுவாசிச்சாங்க. இன்னைக்கு நம்ம பேர்லாம் ஒரு இடத்துல எழுதியிருக்கு. எங்க தெரியுமா? ஜீவ புஸ்தகத்துல. இதை நினைச்சு நம்ம என்ன பண்ணணும்? சந்தோஷப்படணும். அநேக இடத்துல நம்மளை ரிஜெக்ஷன் பண்ணலாம், அநேக ஜனங்கள் நம்மளை வெக்கப்படுத்தலாம், அநேக ஜனங்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனா நம்ம ஒண்ணு நினைச்சு சந்தோஷப்படணும், நீ என்ன மறுதளிச்சா என்ன, நம்மளை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார், அவருடைய உள்ளங்கைகள்ல வரைஞ்சிருக்கிறார், அவர் நம்மளை ஜீவ புஸ்தகத்துல எழுதி வச்சிருக்கிறார். கரெக்டுங்களா? நிறைய சகோதரிகள் சொல்லுவாங்க, என் கணவனை நான் மதிக்கவே மாட்டாரு, ஏன்னா ஒரு சின்ன ஒரு பொருட்டா கூட நினைக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் கவலைப்படுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, உங்க கணவன் மதிக்காம இருக்கலாம், உங்க பிள்ளைகள் உங்களை துச்சமா நினைக்கலாம், ஆனா நம்ம கர்த்தருக்கு உண்மையா இருப்போமானால் நம்ம தலையில கர்த்தர் கிரீடம் வைப்பார். அழியாத ஜீவ கிரீடத்தை கர்த்தர் நமக்கு வைப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் நீ எதை இழந்தையோ அதை நான் பூமியிலே 100 மடங்கும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் கொடுப்பேன்னு சொன்னாரு. இதுக்கு நிகர் என்ன இருக்கு? இதற்கு நிகர் என்னது? ஒண்ணுமே இல்லையே. இந்த ஒரு வார்த்தைக்காக நாம் ஓடணும். இந்த ஒரு வார்த்தைக்காக நம்ம ஓடிக்கினே இருக்கணும். கர்த்தருக்காக ஓடணும், கர்த்தருக்காக நம்ம பிரயாசப்பட்டு போயிட்டே இருக்கணும். பாருங்க, நம்ம மறுபடியும் அந்த வசனத்துக்கு வருவோம். அந்த 11ஆம் வசனத்துல, அந்த பட்டணத்தார் மன வாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள், தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். அதனால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும், அதாவது மற்ற பட்டணத்தினரை பார்க்கிலும் அவர்கள் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கணும்? நற்குணசாலியா இருக்கணும். எல்லார் மத்தியிலையும் ஒரு பேர் வாங்கணும்னா ஒரே ஒரு வார்த்தை தான், தினந்தோறும் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணு. இன்னைக்கு வியாழக்கிழமை வேதத்தை ஆராய்ச்சி பண்ணோமா? நாளைக்கும் என்ன பண்ணணும்? வேதத்தை என்ன பண்ணணும்? ஆராய்ச்சி பண்ணணும். தினம்தோறும் வேதத்தை ஆராய்ச்சி பண்ண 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 விசேஷித்த ஞானம் நமக்கு வரும்.
உண்மையா சொல்ல வரேங்க, எங்களுடைய போதகருடைய தேவ செய்தியை நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் கேட்பேன், செவ்வாய்க்கிழமை போய் கேட்பேன், வியாழக்கிழமை போய் கேட்பேன், வெள்ளிக்கிழமை போய் கேட்பேன். வாரத்துல 3 நாள் காலியா இருக்குதா, வாரத்துல 4 நாள் சபைக்கு போவேன், வாரத்துல 3 நாள் காலியா இருக்கு, அப்படியே ஏன் வேலையும் நான் பார்க்க மாட்டேன். வாரத்துல 4 நாள் கேட்ட வார்த்தைய வாரத்துல 3 நாள் தியானிப்பேன். என்ன சொல்றாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவேன், எழுதிட்டு வருவேன். எங்க ஹஸ்பண்ட் வந்து சபைக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இல்ல, மற்ற நாட்கள் வேலைக்கு போறதால சபைக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, ஈவினிங் வந்த உடனே காஃபி ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டு, இன்னைக்கு பாஸ்டமா இதெல்லாம் நமக்கு சொன்னாங்கப்பா சொல்லிட்டு நோட்ல நான் நின்னுட்டு எங்க பாஸ்டமா மாதிரியே பேசுவேன். 1 மணி நேரம் அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த தேவ செய்தியை அப்படியே 1 மணி நேரம் எடுத்து எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன். நான் சென்னையில இருக்கும்போது சொல்லுவேன். அப்ப அவர் சொன்னாரு, ஏ அடுத்த பாஸ்டமா நீதான், அவங்க சொல்றதை நீ அப்படியே சொல்றியே அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை எனக்கு பளிச்சிருச்சு. அவர் அப்படிதான் சொல்வாரு, ஏ அவங்க சொன்னதை எப்படி ஒண்ணு கூட விடாம சொல்றேன்னா எழுதின்னு வருவேன். அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து 2 ட்ரெயின் வந்து கரெக்டா போனோம், இந்த இப்படி போற நெல்லூர் போறேன்னு சொல்லிட்டு ஏன் வேலூர் பக்கம் போயிடக்கூடாது, நீ எங்க தீர்மானிக்கிறியோ அங்கதான் போகணும்னா நான் என்ன பண்ணுவேன்னா, எக்ஸாம்பிள் ட்ரெயின் நெல்லூர் வேலூர் அப்படின்னு எழுதிப்பேன். என்ன பண்ணுவோம், அப்படியே அந்த வசனத்தை சொல்லி எக்ஸாம்பிளா அப்படியே எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன். நின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, அடுத்த பாஸ்டம்மா நீ தான் போ, அப்படியே சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எங்க ஹஸ்பண்ட் அந்த 1 மணி நேரம் அவர் தேவ செய்தி, ஏன்னா அவர் நான் கேட்டுட்டு நோட்ல எழுதிக்கிட்டு அவர்கிட்ட சொல்லும் பொழுது என்ன ஆச்சுன்னா, அவர் கேட்க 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 நாங்க திருவள்ளூர் வந்துட்டேன். திருவள்ளூர் வந்த பிறகு நான் சென்னைக்கு போக முடியாத சூழ்நிலை. வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை என்னால வந்து சபையில போய் கேட்க முடியாது. ஆனா நான் ஆன்லைன்ல பார்ப்பேன். ஆனா எங்க ஹஸ்பண்ட் வந்து நேர்லயே போனாரு. ஏன்னா அந்த வார்த்தை நல்லா இருக்கும், அவங்க சொல்ற வார்த்தை நல்லா இருக்கும்னு நேர்லயே போய் கிட்டத்தட்ட 3 வருஷம் அவர் நேர்ல தான் போய் சபையில போய் வியாழக்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் நேர்லயே போய் கேட்பாரு. அப்ப அந்த பாக்கியம் அவர் கிடைச்சதுக்கான காரணம் என்ன? நான் அன்னைக்கு நோட்ல உட்காந்து சொல்ல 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 அதை கேட்க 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 ஒரு நாள் அவருக்கு சந்தர்ப்பம் வரும்போது நேர்ல போய் கேட்டார். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்து நிறைய பேர் வராம இருப்பாங்க, உங்க பிள்ளைகள் வராம இருப்பாங்க, உங்க பெற்றோர்கள் வராம இருப்பாங்க, உங்க சகோதரர்கள் வராம இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணணும், இங்க கேட்ட வார்த்தைய அங்க போய் சொல்லும் பொழுது நீங்க நினைக்கலாம், ஐயோ நீங்க சொல்றதை அப்படியே எங்களால சொல்ல முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. தேவ செய்தி நம்ம இது பாருங்க, யூடியூப்ல ரெக்கார்டிங் பண்ணின்னு இருக்கோம். இந்த ரெக்கார்டிங்கை கேளுங்க, அவங்கள நம்ம என்ன பண்ணலாம், பூஸ்ட் பண்ணலாம். அப்ப ஒரு தடவை இந்த நீங்க தேவ செய்தியை நீங்க கேளுங்க, இந்த தேவ செய்தி உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், உங்க சகோதரர்கள்கிட்ட பிள்ளைகளிடத்துல கேட்க சொல்லலாம். சந்தர்ப்பம் இப்ப வராம இருக்கலாம், நிச்சயம் ஒரு நாள் வரும். வர நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம், உங்க பிள்ளைகளிடத்துல இந்த தேவ செய்தியை கேட்டுதான் பாரு, ஒரு தடவை கேளு, கர்த்தர் உன்னோட பேசுவாரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும். கர்த்தர் வார்த்தைய கேட்பதற்கு அவங்கள நம்ம என்ன பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். அது நம்ம பிள்ளைகளா இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். ஏன்னா பவுல் பிரசங்கிக்கும் பொழுதுதான் அவர்கள் அதை மனவாஞ்சையாய் கேட்டுக்கொண்டது மட்டுமல்லாமல் தினம்தோறும் வேதத்தை ஆராய்ச்சி செய்யணும் அப்படி என்ற எண்ணம் வந்தது. வார்த்தையை கேட்காம யாருக்குள்ளேயும் வேதத்தை தியானிக்கணும் என்ற எண்ணம்லாம் வராது. இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், ஐயோ நம்ம தெரிஞ்சவங்க வேதத்தை தியானிக்கிறது இல்லையே, வேதத்தை படிக்கிறது இல்லையேனா அவங்களுக்கு எப்படி தெரியும் அந்த வார்த்தையில இருக்கிற ருசி எப்படி தெரியும்? இப்ப நீங்க மாம்பழத்தை ஃப்ரிட்ஜ்லயே வச்சுட்டு இருக்கிறதால அந்த ருசி அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க கட் பண்ணி அழகா ஒரு தட்டுல எடுத்து வச்சு கொடுத்தா அதை டேஸ்ட் பண்ணா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க எடுத்து பாக்ஸ்ல போட்டு ஃப்ரிட்ஜு உள்ள வச்சிருந்தா எப்படி தெரியும்? அநேக நேரத்துல எங்க அம்மா சொல்லுவாங்க, எப்பயாவது வந்தாங்கன்னா, உள்ளுக்கு உள்ள உள்ள வச்சிருந்தா எப்படி தெரியும், எடுத்து வெளில வச்சாதானே தெரியும்னுவாங்க. அத மாதிரி நம்ம உள்ள உள்ள வைக்க கூடாது, எடுத்து வெளியில வச்சிடணும். கர்த்தர் வார்த்தை என்ன பண்ணிடணும், வீட்டுல இருக்கவங்க சொல்லிடணும். கர்த்தர் வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது கேட்காத காதும் கேட்கும், பார்க்காத கண்ணும் பார்க்கும். அந்த வார்த்தை மேல ஒரு தாகம் உண்டாகும். நீங்க இல்லைன்னா கூட அவங்க வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. விசுவாசிப்போம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த வேதத்தை தியானித்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. இதுவரைக்கும் வேதத்தை தியானிக்காத அந்த பட்டணத்தினர் எப்படி பவுல் பிரசங்கிக்கும் பொழுது மனவாஞ்சையாய் வார்த்தையை கேட்டு தினம்தோறும் வேதத்தை ஆராய்ச்சி செய்தார்கள். அவர்கள் குணசாலி உள்ளவர்களாக, நற்குணசாலி உள்ளவர்கள் என்று அந்த பட்டணத்தார் பரிசுத்த வேதத்தில் பேர் பெற்றார்கள். ஆண்டவரே அப்பா, உம்முடைய வேதத்தை தியானிக்கிறவர்களும் கூட நற்குணசாலிகள் என்று பெயர் பெறணும், என் கர்த்தரால் அழைக்கப்படணும். ஆண்டவரே, நற்குணசாலிகள் என்று என் கர்த்தரால் அழைக்கப்படுகிற பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தர வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.